வெற்றிவேல் முருகனுக்கு போற்றி போற்றி, என் அப்பனுக்கு போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட அனைத்து வரங்களையும் உனக்கு அள்ளித்தரவே உன் அப்பன் முருகன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ இதுவரை பொறுத்திருந்தது போதும். இது உன்னுடைய துணைக்கு நடந்தே தீரும் என் தங்கமே. யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. இது கண்டிப்பாக உன் துணைக்கு நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வைராகியமாக இருந்து கொள். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வந்தவர்கள் எல்லாம் உயிராக நினைக்காதே. அப்படி நினைப்பது உன் தவறுதானே தவிர வேறொன்றுமே இல்லை. உன் வாழ்க்கையில் பாதியில் வந்தவர்கள் எல்லாம் வழிபோக்கர்கள் மட்டும்தான். உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதுமாக உன் துணை மட்டுமே உனக்காக வரப்போகின்றது. வரும் ஆவணி மாதம் உனக்கு உன் துணைக்கும் திருமணம் நடைபெறப் போகின்றது. ஆவணி மாதம் என்பது ஒரு மங்களகரமான திருமண வைபோக மாதமாகும். இந்த மாதத்தில் நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவை உனக்கு திருமணம் செய்து முடிப்பேன் என் தங்கமே. உனக்கு உன்னுடைய துணைக்கும் இது நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக உன் கனவுகள் அனைத்துமே நிஜமாகும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. உன் எதிர்காலத்தை நினைத்து நீ பயம் கொள்ளாதே. அதற்கு உண்டான தீர்வு உன் நிகழ்காலத்தில் தானே அல்லவா உள்ளது. எதிர்காலங்கள் பல யதார்த்தங்களை கற்றுக் கொடுக்கும். நிகழ்காலம் பல யதார்த்தங்களை நிகழ்த்தி கொள்ளக்கூடியது. ஆனால் சிறந்து செயல்படு. நிச்சயமான உனக்கான வாழ்வு உன் கையில் தான் இருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். வரும் ஆவணி மாதம் நல்ல மாதமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செயல்பட போகின்றாய். இப்பொழுதே நீ அதற்கு தயாராக இருந்து கொள். இப்பொழுது நிச்சயமாக அதில் வெற்றிதான் இருக்கும். நீ காட்டும் அன்பு எதிர்பார்ப்புகளும் உன்னை வந்து சேரும். ஆனால் இந்த அப்பாவின் அன்பு உன்னிடம்தான் கட்டாயமாக எப்பொழுதுமே இருக்கும். உன்னுடைய மனம் ஒன்றுதான் என்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். நீ எப்பொழுது தெளிவாக இருக்கின்றாய் என் தங்கமே. யார் உன்னை ஒன்று செய்ய முடியாது. உன் அப்பன் நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.